ஞானம் என்றால் என்ன? மற்றும் புத்தர், மகாவீரர், ஓஷோ போன்ற முனிவர்கள் அதை எவ்வாறு அடைந்தனர்? ஞானம் என்ற சொல் எவ்வளவு சிறியதாகத் தோன்றினாலும் அதன் மர்மங்கள் எல்லையற்றவை. இந்த உலகத்தில் தகவல்களுக்கு குறைவில்லை. நூல்கள் உள்ளன, உபதேசங்கள் உள்ளன, வழிகாட்டிகள் உள்ளன. ஆனால் ஒரு சாதகன் அறிவான், இவை அனைத்தும் ஞானம் அல்ல, வெறும் சைகைகள் மட்டுமே. ஞானம் எந்த ஒரு சிந்தனையும் அல்ல, எந்த ஒரு கருத்தும் அல்ல. அது ஒரு அக விழிப்பு நிலை. அங்கு எண்ணங்கள் நின்று விடுகின்றன, காலம் தேங்கி விடுகிறது. சாதகன் தன்னை ஒரு பிரம்மாண்டமான தற்பொழிவில் காண்கிறான். அங்கு அறிதல் என்பது ஒரு செயல் அல்ல, அவன் வெறுமனே இருக்கிறான். சாதகன் தனது அனைத்து முறைகளிலிருந்தும், அனைத்து ஆசைகளிலிருந்தும், ஞானம் பெறும் விருப்பத்திலிருந்தும் கூட விடுபட்டபோது இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. பின்னர் மௌனத்தில் எந்த அறிவிப்பும் இல்லாமல் அவனுக்கு முன்பு இருந்ததையே வெளிப்படுகிறது. ஞானம் உண்டாகும்போது என்ன நடக்கிறது? அகங்காரத்தின் முடிவு, நான் செய்கிறேன் எனும் பாவனையின் கரைதல், காலம் மற்றும் சிந்தனையின் எல்லையைத் தாண்டி எழுதல், ஒரு புதிய பார்வையின் பிறப்பு, இருமையை அல்ல, இருப்பை மட்டுமே காணும் பார்வை. எல்லாமே வாழ்க்கையா, இறப்பா, துன்பமா, மகிழ்ச்சியா என்று எதிர்மாறாக தோன்றுவதில்லை. ஒவ்வொரு சாதாரண பொருளும் உணர்வுடன் நிரம்பி அசாதாரணமாகத் தெரிகிறது. இதுதான் அந்த புள்ளி, ஒவ்வொரு ஆத்ம ஞானியும் அடைந்த புள்ளி. ஆனால் அவர்களின் பயணத்தின் வழிகள் வேறுபட்டன. புத்தர் மௌனத்தில் இறங்கினார். தியானம் மற்றும் கவனிப்பு மூலம் இந்த உண்மையை கண்டறிந்தார். மகாவீரர் கடுமையான தவம் மற்றும் முழுமையான வைராக்கியம் மூலம் ஆத்மாவின் ஒளியை வெளிப்படுத்தினார். ஓஷோ விழிப்புணர்வு, கிளர்ச்சி மற்றும் அன்பு மூலம் வாழ்க்கையை ஒரு ஆய்வகமாக மாற்றினார். ரமண மஹரிஷி நான் யார் என்ற கேள்வி மூலம் ஆத்ம ஞானம் பெற்றார். கபீர் நூலோ குருவோ இல்லாமல் உள்ளேயான அனுபவம் மூலம் அதிசய வாக்கியங்களை உதிர்த்தார். விவேகானந்தர் சேவை மற்றும் தியானத்தின் சமநிலை மூலம் உண்மையை உணர்ந்தார். இவர்களின் பாதைகள் வேறுபட்டவை. ஆனால் அவர்களின் அனுபவம், அவர்களின் மௌனம், அவர்களின் ஒளி ஒன்றாகவே இருந்தது. ஒருவர் தியானம் மூலமாகவோ, ஒருவர் பக்தி மூலமாகவோ, ஒருவர் ஆத்ம விசாரணை மூலமாகவோ ஞானம் அடைந்தார்கள். ஆனால் ஞானம் வெளிப்படும் தருணத்தில் அனைவரும் கண்டறிந்தார்கள். தேடியது உள்ளேயே இருந்தது மற்றும் தேடியவனும் கரைந்து விட்டான். எனவே இந்த வாக்கியம் எந்த ஒரு முறையையும் அறிவிக்கவில்லை. மாறாக அந்த மௌன ஒலிகளின் பயணத்தை வழங்குகிறது. அவை வெவ்வேறு வாய்களிலிருந்து வெளிவந்தன. ஆனால் இறுதியில் ஒரே திசையைச் சுட்டிக்காட்டின.
எனவே வாருங்கள், புத்தர், மகாவீரர், ஓஷோ, ராமகிருஷ்ணர், கபீர் மற்றும் பல ஆத்ம ஞானிகளின் அகப்பயணங்களில் இறங்குவோம். அவர்கள் ஞானம் என்று அழைத்த அந்த மௌனத்தை கேட்போம். மௌனத்திலிருந்து விழிப்படைவதற்கான புத்தரின் பயணம் ஒரு மதக்கதை மட்டுமல்ல, ஒரு உயிர்ப்புள்ள சாதனை. அத்தகைய ஒரு மனிதர் தனது வாழ்க்கையை ஒரு ஆய்வகமாக மாற்றினார். சித்தார்த்தரிலிருந்து புத்தராக மாறிய அவரது பயணம் ஒவ்வொரு தேடுபவரின் உள்ளத்திலும் நடக்கும் அந்த அமைதியற்ற தேடலின் பிரதிபலிப்பே. ஞானத்திற்காக ராஜா சித்தார்த்தர் தனது வாழ்வின் அனைத்து புலன் இன்பங்களையும் துறந்தார். ஆனால் இந்த துறவு எந்த மரபின் செல்வாக்காலும் அல்ல, அது ஒரு அகநடுக்கத்தில் பிறந்தது. முதன் முதலாக முதுமை, நோய் மற்றும் மரணத்தை நெருங்கி கண்டபோது அவர் உள்ளே ஒரு கேள்வி எழுந்தது. இதுதானா வாழ்க்கை? இதைத் தாண்டி ஏதாவது உள்ளதா? அந்த கேள்விக்கு பதிலை அறிய அவர் தனது மனைவி யசோதையையும் புதிதாக பிறந்த மகன் ராகுலையும் இரவின் இருளில் விட்டுச் சென்றார். ஆனால் அவர் எந்த மோகத்திலிருந்து ஓடவில்லை. அவர் உண்மையான வாழ்க்கையை தேடி புறப்பட்டார். அதற்கு எந்த பெயரும் இல்லை, எந்த உருவமும் இல்லை. புத்தர் ஞானம் பெற எந்த மார்க்கங்களை பின்பற்றினார்? சித்தார்த்தர் 6 ஆண்டுகள் கடுமையான தவம் செய்தார். சில சமயங்களில் மூச்சை கூட தடுத்து தவம் செய்தார். தனது உடலை எலும்புகளின் சட்டகமாக மாற்றினார். ஆனால் பின்னர் அவர் உணர்ந்தார், தவமும் ஒரு முனைப்பு, எந்த திசையிலான முனைப்பும் ஞானத்தின் கதவை திறக்காது. அதன்பின் அவர் மத்திய மார்க்கத்தை தேர்ந்தெடுத்தார். இன்பமோ துறவோ அல்ல, விழிப்புணர்வு மற்றும் சமநிலையின் பாதை. வைசாக பௌர்ணமியின் இரவு போத்கயாவில் ஒரு அரச மரத்தின் கீழ் அமர்ந்து அவர் தியானத்தில் ஆழ்ந்தார். இந்த தியானம் எந்த சிறப்பு நுட்பமும் அல்ல, தன்னைத்தானே கவனித்தல். ஒவ்வொரு உணர்ச்சியையும் எண்ணத்தையும் மூச்சையும் அவர் கவனித்தார். அவர் உறுதியாக இருந்தார். முழு உண்மை புரியும் வரை இங்கிருந்து எழமாட்டேன். அந்த இரவில் 3 நிலைகளில் ஞானம் வந்தது. முன்னைய பிறவிகளின் நினைவுகள் அவருக்கு வந்தன. உயிர்கள் எப்படி தங்கள் கர்மவினைகளில் கட்டுண்டுள்ளன என்பதைக் கண்டார். இறுதியாக புத்தி பிறந்தது. நான் ஆத்மா அல்ல, செய்பவர் அல்ல, மையம் அல்ல. எல்லாமே நிலையற்றவை, கணத்தோற்றம், அதுவே நிர்வாணம். ஞானம் பெற்ற நேரத்தில் என்ன நடந்தது? அந்த கணத்தில் சித்தார்த்தர் புத்தரானார், அதாவது விழித்தெழுந்தவர். அவரது கண்கள் இருந்தன, ஆனால் பார்வை மாறிவிட்டது. முன்பு இருமையாக இருந்தது, இப்போது ஒருமையான மார்க்கத்தில் நிலைத்தது. முன்பு துக்கமாக இருந்தது, இப்போது கருணையாக மாறியது. கேள்விகளோ பதில்களோ இல்லை, மௌனம் மட்டுமே. ஞானம் பெற்ற பிறகு புத்தர் என்ன செய்தார்?
புத்தர் விரும்பினால் மௌனத்தில் லயிக்கலாம். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்தது உலகத்தை அந்த மௌனத்திற்கு அழைத்தல். சாரநாத்தில் 5 முன்னாள் துறவிகளுக்கு முதல் உபதேசம் தம்மசக்கர பவத்தனம் அருளினார். அவர் கடவுளையோ ஆத்மாவையோ கூறவில்லை. விழிப்புணர்வு, துக்கம் மற்றும் விடுதலையின் பாதையை விளக்கினார். எல்லா துக்கத்திற்கும் விடுதலை உண்டு. இதுவே புத்தரின் சத்தியத்தின் சக்கரம். இந்த பயணம் ஒரு கதை அல்ல, ஒவ்வொரு மனிதனின் உள்ளேயும் நடக்கும் தேடல். நீங்களும் அதே கேள்வியை கேட்கலாம். இதற்கு அப்பால் என்ன இருக்கிறது? பதில் உள்ளேயே உள்ளது. மௌனத்தில் விழித்தெழுங்கள். ஆயிரக்கணக்கான மைல்களை நடந்து ராஜாவிலிருந்து பிக்கு வரை ஒவ்வொருவருக்கும் அவர் கற்பித்தது ஒரே பாடம். விழித்தெழுங்கள், உண்மையைக் காணுங்கள், அதுவே விடுதலையின் வாசல். புத்தரின் ஞானம் எந்த அதிசயத்திலிருந்தும் வரவில்லை, விழிப்புணர்வான கவனிப்பிலிருந்து பிறந்தது. அவர் அதீத மந்திரங்கள் பேசவில்லை, எந்த வேதாகமத்தையும் உருவாக்கவில்லை. அவர் சொன்னது ஒன்றே, நீங்களே காணுங்கள். உண்மையாக காணத் தொடங்கிய கணமே நீங்கள் புத்தராகி விடுவீர்கள். மகாவீரரின் வாழ்க்கை ஒரு அமைதியான தீப்பிழம்பு போன்றது. அவர் பிறந்ததிலிருந்தே ஒரு தேடுபவர். உலகில் வாழ்ந்தாலும் உள்ளொன்றையே முற்றாக நிராகரித்தவர். அவர் ஒரு செல்வந்த க்ஷத்திரிய குலத்தில் பிறந்தார். ஆனால் வைராகியம் அவருக்குள் இளமையிலேயே குடிகொண்டது. 30 வயதில் அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். இது ஒரு சமூக துறவு மட்டுமல்ல, அஞ்ஞானத்துக்கு எதிரான உள்ளார்ந்த கிளர்ச்சி. அவர் எந்த குருவையும் ஏற்கவில்லை. அவரின் பாதை நேரடியான, கடுமையான சுய அனுபவத்தின் வழி. அவர் பாரம்பரிய தியான முறைகளை பின்பற்றவில்லை. அவரின் வழி தவம், மௌனம், சங்கல்பத்தின் உச்சம். மௌனத்தில் ஆத்மாவை கேட்டார். உடலை கட்டுப்படுத்தி உணர்வை உயர்த்தினார். இரவில் உறங்காமல் ஒவ்வொரு கணத்தையும் விழிப்புடன் கழித்தார். முழுமையான அகிம்சை, செயலிலும் எண்ணத்திலும். இந்த ஆத்ம போராட்டம் 12 ஆண்டுகள் நீடித்தது. கடுமையான தியானம், உடலை புறக்கணித்தல், உடுப்பின்றிய தவம். மகாவீரருக்கு கேவல ஞானம், பரிபூரண அறிவு கிடைத்தது. இது ஒரு தெய்வீக நிகழ்வல்ல, ஒரு முழுமையான உள்ளுணர்வின் தருணம். அப்பொழுது அவர் காலம், ஆத்மாக்கள், கர்மங்கள் அனைத்தையும் ஒரே சமயத்தில் கண்டார். அவரது சுயம் இனி வரையறுக்கப்படவில்லை. அந்துணர்வு எல்லா உயிர்களிலும் பிரதிபலித்தது. மகாவீரர் இப்போது தன்னை கடந்தவர், மற்றவர்களையும் கடக்க உதவுபவரானார். முழுமையான கருணை மற்றும் முழுமையான நிஷ்பக்தி அவரில் தோன்றியது. அவருக்கு எதையும் பெறவோ நிரூபிக்கவோ தேவையில்லை. அவருக்குள் இருந்தது மௌனம் மட்டுமே. அதுவே வாழ்க்கையின் சத்தியமாக வெளிப்பட்டது.
அவர் எந்த கோட்பாடும் இல்லாமல், எந்த வாதமும் இல்லாமல் உண்மையை வெறுமனே வைத்தார். கேட்பவர் கேட்டாலும் இல்லை என்றாலும். 30 ஆண்டுகள் இந்தியாவின் பல பகுதிகளில் சுற்றித் திரிந்தார். எந்த சங்கத்தையும் உருவாக்கவில்லை, எந்த நூலையும் எழுதவில்லை. தனது மௌனத்தின் ஒளியை மட்டுமே பகிர்ந்தார். அவர் 5 மகாவிரதங்கள் வழியாக ஒரு சாதனை மார்க்கத்தை அளித்தார். அகிம்சை, சத்தியம், இந்திரியங்களை அடக்குதல், ஆசையின்மை. அவரின் ஞானம் எல்லைக்குட்பட்டதல்ல, ஒவ்வொரு ஆத்மாவையும் உள்ளடக்கியது. ஒவ்வொரு உயிரிலும் ஞானத்தின் விதை உள்ளது. அதை மௌனம், தவம் மற்றும் உள்ளுணர்வு மூலம் மலர விடுங்கள். ஓஷோவின் வாழ்க்கை எந்த பாரம்பரியத்திலும் கட்டுப்படவில்லை. மாறாக அவர் வாழ்க்கையையே ஒரு ஆய்வகமாக மாற்றினார். பெரும்பாலான ஆன்மீக பாதைகளில் மௌனம் மற்றும் வெறுமையே இறுதி உண்மையாக கருதப்படுகிறது. ஆனால் ஓஷோ நனவின் தீயில் நுழைந்து முழுமையான வாழ்க்கையையே ஒரு சாதனையாக மாற்றினார். ஓஷோ குழந்தை பருவத்திலிருந்தே அசாதாரணமாக விழிப்புடையவராகவும் கேள்விகளைக் கொண்டவராகவும் இருந்தார். அவர் சமூக கட்டமைப்புகளுக்கு மட்டுமல்ல, மதம், நம்பிக்கை மற்றும் கடவுள் பற்றிய பாரம்பரிய வரையறைகளையும் ஆழமாக சந்தேகித்தார். ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த ரஜ்னீஷ் என்ற ஓஷோ இயற்கையின் மடியில் வளர்ந்து வாழ்க்கையின் ஆழமான அம்சங்களை கவனித்தார். அவர் நூல்களை படித்தார். ஆனால் அவரது கண்கள் புத்தகங்களில் அல்ல, அவரது உள்ளேயே நிலைத்திருந்தன. அவர் பாரம்பரிய தியான முறைகளையும் முயற்சித்தார். ஆனால் விரைவில் அவை மட்டும் போதாது என்பதை உணர்ந்தார். அவர் முறைகளுக்கு அப்பாற்பட்டவர். இளமை பருவத்தில் அவர் மௌனமாக அமரத் தொடங்கினார். வாழ்க்கையை ஒரு கண்காணிப்பாளரின் பார்வையில் பார்த்தார். மேலும் ஒரு தீவிர விழிப்புணர்வை வளர்த்துக் கொண்டார். அங்கு ஒவ்வொரு அனுபவமும் ஒரு வாயிலாக மாறியது. ஒஷோவுக்கு ஆத்ம ஞானம் 21 மார்ச் 1953 அன்று ஜபல்பூருக்கு அருகிலுள்ள பவர்தால் தோட்டத்தில் மௌன தியானத்தில் அமர்ந்திருந்த போது ஏற்பட்டது. இது எந்த திட்டமிட்ட தியானமும் அல்ல. அவர் முழுமையான சரணாகதி மற்றும் வெறுமையின் நிலையில் மௌனமாக அமர்ந்திருந்தார். அவரது சொற்களில், அந்த நிமிடத்தில் எல்லாம் நின்றுவிட்டது. நானும் இல்லை, உடலும் இல்லை, எண்ணங்களும் இல்லை. பின்னர் உள்ளே ஏதோ வெடித்தது. அது முன்பு எப்போதும் இல்லை, ஆனால் என்றென்றும் இருந்ததாகத் தோன்றியது. ஓஷோவுக்கு ஞானம் ஏற்பட்ட அந்த நிமிடத்தில் தன்னை பற்றிய, உலகைப் பற்றிய, கடவுள் பற்றிய ஓஷோவின் அனைத்து கருத்துக்களும் ஒரே கணத்தில் உடைந்தன.
நேரம் நின்றது, ஆணவம் கரைந்தது, மேலும் எஞ்சியிருந்தது எந்தவிதமான எண்ணங்களும் இல்லாத ஒரு தொடர்ச்சியான மௌனத்தின் ஓட்டம். பின்னர் ஓஷோ கூறினார், அந்த நிமிடத்தில் எதுவும் நடக்கவில்லை, எல்லாம் அழிந்துவிட்டது. மேலும் எஞ்சியிருந்தது நான் அல்ல, அது வெறுமனே அவருக்குள் இருந்த மௌனத்தின் இருப்பு. இந்த அனுபவம் அவருக்கு எந்த குரு அல்லது பாரம்பரியத்திலிருந்தும் கிடைக்கவில்லை. நேரடியாக வாழ்க்கையுடன் தொடர்பு கொண்டு தன்னையே விட்டுவிட்டு ஞானம் பெற்றார். ஓஷோ இந்த அனுபவத்தை மறைக்கவில்லை. அவர் உலகத்திற்காக பேசினார். ஆனால் அவரது பேச்சு மௌனத்திலிருந்து உருவானது. அவர் கூறினார், நான் எதையும் கற்பிக்க வரவில்லை. நான் உங்களை உலுக்க வந்திருக்கிறேன். நீங்கள் விழித்தெழுந்து உங்களை நீங்களே பார்க்க வேண்டும். அவர் பாரம்பரிய தியான முறைகளை அசைத்து டைனமிக் மெடிடேஷன் போன்ற பரிசோதனைகள் மூலம் நவீன மனதை தியானத்திற்கு தயார்படுத்தினார். அவர் மரணம், அன்பு, மனம், ஆணவம், அறிவியல், அரசியல் போன்ற ஒவ்வொரு துறையையும் தியானத்தின் பார்வையில் பார்த்தார். அவரது ஞானம் குறுகியதல்ல, அது முழுமையானது. அவர் எந்த மதத்தையும் பிரிவையும் நிறுவவில்லை. அவர் ஒரு ஒளியை கொடுத்தார். இது ஒவ்வொரு விழிப்புணர்வு ஆத்மாவையும் அதன் அசல் தன்மையை நோக்கி நடத்துகிறது. அவரது பார்வையில் ஞானம் என்பது ஒரு சாதனை அல்ல, அது நீங்கள் எதையும் அடைய வேண்டும் என்ற ஆசையை விட்டுவிட்ட அந்த நிமிடத்தில் நிகழ்கிறது. கபீர், அவருக்கு எந்த சாஸ்திரமும் குருவும் முறையும் இல்லை. ஆனால் அவரது வார்த்தைகள் நெருப்பாக வெடித்தன. ஏனென்றால் அவரது ஞானம் நேரடி அனுபவத்திலிருந்து பிறந்தது. அவர் எந்த மத்தியஸ்தமும் இல்லாமல் உண்மையைக் கண்டார். மேலும் அதை அவ்வளவு நேரடியாகவும் எரியும் வார்த்தைகளிலும் கூறினார். ரமண மகரிஷி, அவரது ஆத்மா மரணத்தின் பயத்திலிருந்து வெளியேறி நான் யார் என்ற மௌன கேள்வியில் நுழைந்தது. அங்கேயே ஞானத்தின் ஆதாரத்தில் மூழ்கியது. ஆத்மாவை அறிவது எந்த செயல்முறையாலும் அல்ல, அது தன்னை அறிதலால் தான் கிடைக்கும். சுவாமி விவேகானந்தர், அவரது உணர்வு சேவை மற்றும் சிந்தனை இரண்டிலும் பிரகாசித்தது. அவர் பக்தியில் தர்க்கத்தின் ஆழத்தையும் வேதாந்தத்தில் கருணையின் வெப்பத்தையும் சேர்த்தார். ராமகிருஷ்ணர் பரமஹம்சரின் பாதங்களில் அமர்ந்து அவர் ஞானத்தை புரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அதை இந்தியா மற்றும் உலகிற்காக விழிப்பூட்டினார். அவரது ஞானம் விடுவிப்பது மட்டுமல்ல, அது விழிப்பூட்டியது. பரமஹம்ச யோகானந்தர், அவரது ஆத்மா கிரியா யோகம் மூலம் கிழக்கு மற்றும் மேற்கை ஒரு பாலத்தில் இணைத்தது. அவர் தியானத்தின் நுட்பத்தை அறிவியல் தெளிவுடன் ஒரு யோகியின் சுயசரிதை எனும் நூலில் வெளிப்படுத்தினார். இன்றும் இந்த நூல் கோடிக்கணக்கான ஆத்மாக்களை உள் பயணத்திற்கு உத்வேகமளிக்கிறது.
ஸ்ரீ அரவிந்தர் அவர் வாழ்க்கையையே ஒரு சாதனையாக மாற்றினார். சாதாரண மனிதனிலிருந்து தெய்வீக மனித உணர்வுக்கான பரிணாம வளர்ச்சியை ஆத்ம ஞானத்துடன் இணைத்தார். அவரது சாதனை தனிமையில், மௌனத்தில் இருந்தாலும் உலக உணர்வை மாற்றியது. இவர்கள் அனைவரும் வெவ்வேறு பாதைகளை பின்பற்றினர். கபீர் மறுத்தார், ரமணர் மௌனத்தை நாடினார், விவேகானந்தர் பிரச்சாரம் செய்தார், யோகானந்தர் தியானத்தை பகிர்ந்தார், ஸ்ரீ அரவிந்தர் உணர்வை மாற்றினார். ஆனால் இறுதியில் அனைவரின் அனுபவமும் ஒரே மௌனத்தில் சந்திக்கிறது. அங்கே அறிபவர் மறைந்து ஞானம் மட்டுமே எஞ்சியிருக்கும். ஞானம் என்பது வார்த்தைகளால் வருவதில்லை, அது மௌனத்தில் பிறக்கிறது. அது அனுபவிக்கப்படுவது, பேசப்படுவது அல்ல. அது உள்ளேயே ஒரு ஒளி, ஒரு விழிப்பு, ஒரு நித்திய உண்மை. அது எந்த ஒரு மதம், ஒரு முறை அல்லது ஒரு குருவின் தனிப்பட்ட சொத்தா? இல்லை. ஞானம் என்பது எந்த ஒரு சிந்தனையும் அல்ல. அது சிந்தனைகள் இல்லாத நிலையில் வெளிப்படும் ஒரு உயிர்ப்புள்ள உணர்வு. தேடுபவர் தேடுதலை விட்டு தன்னையே மறக்கும்போது அது வருகிறது. புத்தர் மௌனத்தில் அடைந்தார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் பக்தி மற்றும் அத்வைதத்தின் மோதலில் அடைந்தார். கபீர் மௌனத்துடன் பேசினார். ரமண மகரிஷி பக்தியுடன் அதை அடைந்தார். விவேகானந்தர் முழு இந்தியாவையும் எழுப்பினார். பரமஹம்ச யோகானந்தர் அதை ஒரு யோகியின் சுயசரிதை எனும் நூலில் பிணைத்து வைத்தார். ஸ்ரீ அரவிந்தர் தன் உணர்வையே மாற்றினார். வழிகள் வேறுபட்டவை, ஆனால் இலக்கு ஒன்றுதான், தன்னை அறிதல். பிறகு அந்த அறிபவர் என்பதும் இல்லை என்பதை அறிதல். இந்த உண்மையின் அனுபவத்தில் எந்த உரிமை கோரிக்கையும் இல்லை, எந்த வழிகாட்டலும் இல்லை. ஒரு மௌனம் மட்டுமே, ஒரு முடிவில்லா அமைதி, ஒரு எண்ணமில்லா ஒளி. அதை சொல்ல வேண்டியதில்லை, அதை வாழ வேண்டும். இந்த வீடியோவை இறுதி வரை கேட்டிருந்தால் ஒருவேளை உங்கள் உள்ளே எங்கோ ஏதோ தொட்டிருக்கலாம். வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அந்த தொடுதலுக்கு மௌனம் கிடைத்திருந்தால் அதை மறந்துவிடாதீர்கள். மௌனம் கடவுளின் மற்றொரு மொழி. இது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் தேவைக்குரியது. இதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். மற்றொரு வீடியோவில் மற்றொரு தேடலுடன் நாங்கள் மீண்டும் வருகிறோம், உங்களை வாழ்வில் சிறந்தவராக மாற்ற. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க்கையில் உண்மையான மௌனத்தால் தொடப்படும் ஒன்றை தேடும் அனைவரோடும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மங்களம் நிறைவேறட்டும். நன்றி.